ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 41 இன்ச்சு உள்ள ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு பேக் பீஸ் தான் போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம மடிப்பு நம்ம பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே கீழே வந்து ஒரு கொஞ்சமாக பீஸ் விட்டுட்டு அப் அண்ட் டவுனாக இருக்கிறத விட்டுட்டு அதுக்கப்புறமா 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இந்த மடிப்பெல்லாம் இல்லாத மாதிரி அயன் பண்ணிக்கோங்க. நான் இது கட் பண்ணும்போது சடோனாக இருந்ததுனால என்னால் அயன் பண்ண முடியல. சரி, வீடியோ எடுக்கணுமேன்றதுக்காக நான் இதை போட்டுட்டேன். இதை அயன் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஹைட் வச்சுப்போம். நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்னுடைய ஹைட் எவ்வளவோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகே, இதை மார்க் பண்ணிவிட்டு அதே போல் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு சமமாக வரும், அப் அண்ட் டவுன் வராது. ஒரு இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வந்து கிராஸாக போயிடும் கோடு போடும்போது. அதனால் ஸ்கேல் வச்சு ரெண்டு தவளையும் மார்க் பண்ண இடத்துல கோடு போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நெக் அளவு வைக்கணும். இந்த நெக் அளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வைக்கணும். நமக்கு ஒல்லியாக இருக்கிறவங்க, நார்மலாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வச்சுட்டு ஷோல்டர் மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டரும் வந்து நமக்கு எவ்வளோ வேணுன்ற அளவுக்கு வச்சுக்கினா போதும். அதுக்கப்புறமா ஆம்கோல் வைக்கலாம். இதுவும் ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் வைக்கணும். ஒல்லியாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க, நார்மலாக இருக்கிறவங்க 3 அளவு. இந்த 3 அளவை தவிர்த்து வேறு எதுவும் வராது. ஓகேங்களா? மேலே என்ன அளவு இருக்கோ அதே போல் ஆம்கோலோனையும் அதே அளவு வரணுன்றதுக்காக அங்கே மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அந்த ஸ்ட்ரைட் வரணுன்னா கண்டிப்பாக இந்த அளவு வச்சு தான் ஆகணும். ரெண்டு தவளையும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து எல் ஷேப் வந்து கட்டம் போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுற்றளவு நம்ம 4ஆக டிவைட் பண்ணிக்கணும். நான் சுற்றளவு 4ஆக டிவைட் பண்ணதில் என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். 41 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு அதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி தைக்கிறோம் இல்லையா லூஸ்க்காக, அதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு பீஸ் விட்டுடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இடுப்பு சுற்றளவு, வெஸ்ட் அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடுப்பு சுற்றளவை 4ஆக டிவைட் பண்ணிக்கணும். அதை 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த வெஸ்ட்டு அளவு 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு வைங்க. அதுக்கப்புறம் பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதே போல் சைடில் நம்ம மேலே 1.5 இன்ச்சு விட்ட மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு விட்டுட்டு மேலே 1.5 இன்ச்சையும் இந்த 1.5 இன்ச்சையும் ஜாயின் பண்ண மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு கிராஸ் கோடு போடணும். அப்போ தான் ஃபுல்லாக கவர் ஆகும் மடிக்கும் போது. அதனால் அந்த கிராஸ் கோடு போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பேக் நெக்கு. இந்த பேக் நெக் வந்து எவ்வளோ ஹைட் வேணும்னு பாருங்கள். நார்மல் ஹைட்டு 8 வரும். சாரி, ஒரு மீடியம் கொஞ்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு 8 இன்ச்சு வரும். நார்மல் 9 வரும். ரொம்ப லோவாக இருக்குன்னா 10 வரும். இந்த 3ல் எந்த அளவு வேணுமோ அதை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நெக் அளவு மேலே எவ்வளோ வச்சுமோ அதே அளவு தான் நம்ம கீழேயும் வச்சுக்கணும்.
ஒரே ஈவனாக வரணும், குறுகுலாவோ அது வரக்கூடாது. கொஞ்சம் விரிஞ்சு வரலாம். ஆனால் அது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு, ஒரு வயசானவங்களுக்கு தைக்கும் போது, சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு தைக்கும் போது ஓகே அந்த மாதிரி இருக்கலாம். பெரியவங்களுக்கு தைக்கும் போது அவ்வளோ இதாக வேணாம், ரொம்ப லோவாக வேணாம். அதெல்லாம் நான் கரெக்டாக அதே அளவு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆம்கோல் இப்போ சுற்றளவு எப்படி போடுறதுன்னா, நான் இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச் எடுத்துக்கிறேன். 1 இன்ச்சு எடுத்துகிட்டு அது ஷேப் போட்டு பார்த்துட்டு சப்போஸ் நமக்கு ஆம்கோல் அதிகமாகவோ குறைவாகவோ வரும்போது அப்போ ஆம்கோலை மாற்றிக்கணும். பாருங்கள், ஆம்கோல்லேருந்து பாதி மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து அந்த ஷேப் வரைஞ்சிக்கோங்க. இப்போ வரையும் போது நம்ம ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக வரலன்ற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம், இல்லை கீழே இறக்கிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து அதிகமாக வருது, அதனால் நான் கொஞ்சமாக மேலே ஏற்றிக்கிறேன் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு. ஓகே, இப்போ ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ஏற்றிட்டு இப்போ நம்ம இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே கோடு போட்டுட்டு அந்த கார்னர் எங்கேயோ அங்கேருந்து தான் நம்ம இப்போ 1 இன்ச் எடுக்கணும். பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து நான் கோடு போட்டுக்கிறேன். இதிலிருந்து தான் நம்ம 1 இன்ச் எடுத்துக்க போகிறோம். 1.5 வைக்கிறோம் வைக்குவாங்க. நான் 1.5 வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா பேக்கில் கொஞ்சம் சுருக்கம் அதிகமாக வருது. அதனால் 1.5 இன்ச்சு வேணால் 1 இன்ச்சு வச்சுட்டு போடும்போது அந்த சுருக்கம் வந்து ரொம்ப வர்றதில்ல. அதனால் நான் இந்த மாதிரி 1 இன்ச் எடுத்துக்கிறேன் பாருங்கள். எடுத்துகிட்டு இப்போ ஆம்கோல் ஷேப் வரைஞ்சிட்டு இப்போ நம்ம அளவு பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்றது. அதிகமாக வரும்போது மேலே ஏற்றிக்கோங்க. சப்போஸ் வரல கம்மியாக வருதுன்னும் போது கீழே இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் ஆம்கோல் அட்ஜஸ்ட்மெண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக தான் நான் மேலே ஹாஃப் இன்ச் போடுறேன். ஃபஸ்ட்டே நீங்கள் ஹாஃப் இன்ச்சு போட்டிங்களா, ஹாஃப் இன்ச்சிலேருந்து ஆம்கோல் வைக்கும் போது உங்களுக்கு அளவு அதிகமாகும், இல்லை கம்மியாகும். அதேமாதிரி நெக்கும் அதிகமாக கம்மியாகும். அதனால் இந்த குழப்பம் வேணவே வேணான்னு தான் லாஸ்ட்டாக ஹாஃப் இன்ச் போடுறோம். இப்போது இப்படி போடும்போது உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. நம்ம ரெடி அளவுலேருந்து எல்லாமே வைக்கிறோம். அதனால் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் மேலே ஹாஃப் இன்ச்சு லாஸ்ட்டாக போடுங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டு பீஸாக ஒரு வேஸ்ட் அப் அண்ட் டவுனாக இருக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டோம் இல்லையா, அதுலேருந்தே கட் பண்ணி எடுத்துடுங்க. அதே போல் போட்டுக்கிற பேக் பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவுமே நம்ம கீழே இருந்தால் கட் பண்ணணும். நீங்கள் எடுத்ததுமே நிறைய பேர் பேக் நெக்கை தான் கட் பண்ணுவோம். பேக் நெக்கை எப்பயும் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா சப்போஸ் நமக்கு அதில் மிஸ்டேக் ஏதோ வரலாம், இல்லை அது ஏதாவது டவுட் இருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இது பண்ணாமல் டைரெக்டாக போய் கழுத்தை கட் பண்ணும்போது கண்டிப்பாக மிஸ்டேக் ஆகும். எடுத்ததுமே கழுத்தை கட் பண்ணாதீங்க எப்போவுமே. ஏன்னா நம்ம சில டைம் டிசைன் வைக்கும்போது நம்ம நெக் கட் பண்ணாமல் கூட இருப்போம். அப்போ என்ன ஆகும்னாக்கா, நம்ம எடுத்ததுமே கழுத்தை போய் கட் பண்ண பழகணுமானா டிசைன் இருக்கிற ப்ளவுஸாகவே டைரெக்டாக போய்ட்டு நெக்கை கட் பண்ணுற மாதிரி கத்திரி ஆட்டோமேட்டிக் போயிடும். அதனால் கீழேருந்து கட் பண்ண பழகுங்க, அந்த பழக்கம் அப்படியே வந்துடும். லாஸ்ட்டாக நெக்கு கட் பண்ணுங்கள். சப்போஸ் நெக்கை மட்டும் கட் பண்ணி நம்ம தைக்கிறதா இருந்தால் நெக் கட் பண்ணிக்கலாம். இல்லை டிசைனாக இருந்தால் நெக்கு கட் பண்ணாமல் நம்ம கேன்வாஸ் வச்சு தைக்கிற மாதிரி இருந்தாலும் அது ஓகே, நம்ம விட்டுடலாம். அதனால் எப்போவுமே நெக்கை லாஸ்ட்டாக கட் பண்ண கற்றுக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நிறைய டைம் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். டிசைன் ப்ளவுஸ்னு தெரியாமல் நெக்கை கட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா திரும்பவும் வேறு லைனிங் கட் பண்ண வேண்டியதாக வரும், இல்லை டிசைனை மாற்ற வேண்டியதாக வரும்.
ஓகேங்களா? அதனால் இந்த மிஸ்டேக் யாரும் பண்ண வேணாம். அதே போல் நம்ம ரெடி அளவுக்கு இங்கே ஒரு கச்சா பண்ணிக்கலாம். ஓகே, பேக் பீஸ் இதுதான் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பீஸ் எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.